ச்சே, வீட்டுக்கு போகணுன்னாலே வெறுப்பா இருக்கு. எவ்வளோ நேரம் தான் இங்கே இருக்கிறது? சுவானி ஒரே ஒரு வாட்டி வெளியே வந்து அவளை பார்த்துருவேன். ஃபோனும் பண்ண மாட்டேங்கிறா. ஃபோன் பண்ணால் நடந்த விஷயத்த சொல்லிட்டு பேசாமல் சென்னை கிளம்பி போய் அங்கே ஏதாவது ஜாபுக்கு தான் ட்ரை பண்ணணும். இங்கே இருந்தேன்னா அப்பா சொல்லதை கேட்டுட்டே இருக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் நம்ம ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காது. பேசாம ராம் வீட்டுக்கு இல்லை, அதுவும் கரெக்டாக இருக்காது. பாவம், அவங்க ரெண்டு பேரும் புதுசாக கல்யாணம் பண்ணி இப்போ தான் லைஃப் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் நான் அங்கே போய் நின்னா நல்லா இருக்காது. இவன் இங்கே என்ன பண்ணுறா இந்த நேரத்தில்? கார்த்தி, இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ற? ஐயோ, ஆதி இங்கே தான் இருந்தானோ? அது ஒன்றும் இல்லை மச்சான், சும்மா அப்படியே வெளியே வந்தேன். என்னாச்சு கார்த்தி, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? சரி வா, வீட்டுக்கு போய் பேசலாம். வேண்டாம் ஆதி, அங்கே சரி வராது. ஏன் சரி வராது? இல்லை, அவங்களே இப்போதான் கல்யாணம் ஆகி அவங்களோட லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நேரத்தில் என்னோட பிரச்சனையை அங்கே கொண்டு வந்து பேசுறது நல்லா இல்லை. அப்படியா? சரி இரு, நான் அவனுக்கு ஃபோன் பண்ணி நீ இப்படி வெளியே நின்றுட்டு இருக்க, வீட்டில் பிரச்சனைன்னு சொல்லுங்க, அவன் என்ன ரியாக்ட் பண்ணுறான்னு பார்ப்போம். வேண்டாம் மச்சான், நான் ஏதாவது ஹோட்டலில் ரூம் எடுத்துக்கிறேன். இப்போ நீ என் கூட கிளம்பி வரப்போறியா இல்லையா? அது வந்து சரி, அப்போ நான் கிளம்புறேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ராமனுக்கு ஃபோன் பண்ணுவான், அவன்கிட்ட நீயே பேசிக்கோ. மச்சான் நில்லு, வரேன். அப்படி சொல்லும் போதே கேளு. வரலனா விடவா போற? வா, வண்டியில ஏறு, போலாம். ரைட். சரி மச்சான், நீ ஃபீல் பண்ணாத. இன்னைக்கு இங்கேயே ஸ்டே பண்ணு. நான் பாட்டுக்கு வீட்டில் கோவப்பட்டுட்டு வந்துட்டேன். ஆனால் அவர் கோவத்தை ஃபுல்லாக என் அம்மா மேலேயும் தங்கச்சி மேலேயும் தான் காட்டுவாங்க. அவங்கள அங்கே தனியாக விட்டு வந்துட்டேனேன்னு எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு மட்டும் ஒரு வேலை இருந்துச்சுன்னா இப்போ என் தங்கச்சியும் அம்மாவையும் கூட்டிகிட்டே நான் வந்திருப்பேன்.
இப்போ கூட என்ன பிரச்சனை? போய் அவங்கள கூட்டிட்டு வாங்க. இங்கேயே ஸ்டே பண்ணலாம்ல.
எவ்வளோ நாள்? ஒரு நாள், ரெண்டு நாள், சரி ஒரு வாரம், ஒரு மாதம் கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி முடியும்?
அதுக்குள்ள உனக்கு வேலை கிடைச்சிடும்ல கார்த்தி?
ஆமாம் மச்சான், அதுக்குள்ளே எனக்கும் வேலை கிடச்சிரும், கண்டிப்பாக ராமுக்கும் வேலை கிடச்சிரும். நாங்கள் இருக்கும்போது உனக்கு என்ன பயம்? எங்கள் அம்மா எல்லாம் வரமாட்டாங்க. அவங்க அங்கேயே இருந்து கஷ்டப்படணும்னு அங்கே தலையில எழுதியிருக்கு. நான் எவ்வளோ வாட்டி கூப்பிட்டுருக்கேன் தெரியுமா? நான் படிப்பை நிப்பாட்டேன், ஏதாச்சும் வேலைக்கு போய் கீர்த்தியும் உன்னையே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. எங்கள் அம்மா அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே ஒத்துக்காது. உங்கள் அப்பாவுக்கு என்னதாண்டா பிரச்சனை? பணத்திமுறை அதிகமாயிடுச்சு, வேற என்ன? அவர் நினைக்கிறது தான் அந்த வீட்டில் நடக்கணும். அவர் சொல்லக்கூடிய பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணணும். அன்னைக்கு திருவிழா டைம்ல வந்துருந்துச்சுல ஒரு பொண்ணு ஸ்ருதி, அந்த பிள்ளையை தான் எனக்கு கல்யாணம் பண்றதுக்கு பார்த்து வச்சிருக்காங்க. எங்க அப்பாவோட ஃப்ரெண்டோட பொண்ணு. எங்க அம்மாக்கு இவ்வளோ வருஷம் அந்த ஆள் கூட இருந்து பழகிடுச்சு. எனக்கு கீர்த்தியை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பாவை எதிர்த்து ஒரு வார்த்தை அவ பேச மாட்டா. அவரை பார்த்த உடனே பயந்துருவா.
எதுக்கு உங்க அப்பா இப்படி இருக்காங்க? அவருக்குன்னு இருக்கிறது நீங்க மட்டும்தானே?
எங்க அப்பாவோட கேரக்டர் என்ன தெரியுமா? எங்க வாழ்க்கையில என்ன நல்லது நடந்தாலும் அது அவரால் நடந்ததான் எல்லாரும் சொல்லணும். அப்படியே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் எங்க லைஃப்ல வந்துச்சுன்னா அதுக்கு எங்க மேல பழிய போட்டுருவாரு. அவரை எதிர்த்து நாங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டோம், எங்களுக்கு பிடிச்சதை நாங்க பண்ணிட்டோம்னா அதை அவரால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. என்னென்ன பிரச்சனை எல்லாம் அதுல இருந்து பண்ண முடியுமோ பண்ணுவாங்க. தப்பி தவறி அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா அவர் அதையே சொல்லி சொல்லி புலம்பி குத்தி காமிச்சே நம்மளை கொண்டுருவாரு. கீர்த்திக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அவர் தான் பிடிவாதமாக இருந்து இல்லை நீ டாக்டருக்கு தான் படிக்கணும் அப்படின்ட்டு ப்ளஸ் ஒன்ல சயின்ஸ் குரூப்பே எடுக்க வச்சாச்சு. அவளுக்கும் இஷ்டமே இல்லைன்னா கூட அவள் அதை தான் எடுத்து படிச்சுட்டு இருக்கா.
என்கிட்ட எங்கள் அப்பா எம்பிஏ பண்ண சொன்னாங்க. எனக்கு அதில் சுத்தமாக விருப்பம் இல்லை. எதுக்குன்னா எங்கள் அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து பண்ணணும் அப்படின்றதுக்காக. எனக்கு சிவில் இன்ஜினியரிங் பண்ணணும்னு ஆசை. நான் வந்து அவரோட பேச்சை கேட்காம என் இஷ்டத்துக்கு நான் இன்ஜினியரிங் பண்ணேன். இதில் ஏதாவது ஒரு பேப்பர் ஃபெயிலாக இருந்தால் கூட அவர் என்னை வச்சு செஞ்சிருப்பாரு. அதே மாதிரி வேலை கிடைக்கல, அவ்வளோதான். எப்படி மச்சான் வேலை கிடைக்காம இருக்கும்? நீ இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிருக்க, கண்டிப்பாக உனக்கு நல்ல வேலை கிடைக்கும். எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனால் வேலை கிடைக்கிற வரைக்கும் அந்த வீட்டில் இருக்க முடியும்னு தோணலை. அவர் எங்கேயாவது பிஸ்னஸ் ட்ரிப்பு போயிட்டாருன்னா நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருப்போம் அந்த வீட்டில். நீங்களே பார்த்துருப்பீங்களா? ஆனால் அவர் திருப்பி வந்துட்டாரு, எங்கள் வீட்டுக்குள்ளேருந்து ஒரு சத்தம் வராது. அவர் எதுக்கு இப்படி இருக்காருன்னு சத்தியமாக எனக்கு தெரியல. எனக்கெல்லாம் அந்த பொண்ணு ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிக்க சுத்தமாக விருப்பம் இல்லை. ஆனால் அந்த பிள்ளை என்னையே சுற்றி சுற்றி வருவா. எனக்கெல்லாம் அவகிட்ட பேசவே பிடிக்காது. அவ மேலே நான் எந்த தப்பும் சொல்ல மாட்டேன். அம்மா இல்லாத பொண்ணு, அவங்க அப்பாவும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து எடுத்த டிசிஷனை அவள் ஓகே பண்ணியிருக்கா, அவ்வளோதான். என்னால எல்லாம் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அம்மாக்கும் கீர்த்திக்கும் கூட இந்த விஷயத்துல சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ ஸ்ருதியோட அப்பா எங்கள் அப்பா கூட நல்ல ஃப்ரெண்டு, பிஸ்னஸ் பார்ட்னர். ஸ்ருதியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஃபேமிலி மெம்பர் சம்மந்தம். இதுதான் எங்கள் அப்பாவுக்கு வேணும். ஆனால் எனக்கு பிடிக்கவே இல்லை மச்சான். அந்த வீட்டில் இருக்கவே எனக்கு பிடிக்கல. என் தங்கச்சியும் அம்மாவும் இருக்காங்கன்றதுக்காக தான் அந்த வீட்டிலே நான் இருக்கேன். இன்னைக்கு என்னால் சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால தான் நான் வீட்டை விட்டே வெளியே வந்துட்டேன். பாவம், இப்போ அம்மாவும் கீர்த்தியும் அழுதுகிட்டே இருப்பாங்க. நான் ஃபோனை வேற சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்டா, அவர் ஃபோன் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்துல எங்களுக்குன்னு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. அவரை யாராலையும் திருத்த முடியாது. அவர் எப்படி இருக்காரோ அப்படிதான் அவர் இருப்பாரு. சரி மச்சான், நீ ஃபீல் பண்ணாத. உன்னை எப்படி என்ன சொல்லி ஆறுதல் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. கஷ்டமாக தான் இருக்கு. ஒரு 2-3 நாளைக்கு நீ இங்கே இரு. ஆனால் தயவு செஞ்சு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசு.
ஆமாம், நீ இங்கே இருக்கிறது அம்மாக்கு தெரியாது இல்லையா? அப்புறம் அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசு. கீர்த்திக்கிட்ட ஃபோன் இருக்கா?
கீர்த்திக்கிட்டேயும் ஃபோன் இல்லை, அம்மா கிட்டேயும் இல்லை. வீட்டில் லேண்ட்லைன் தான். அதில் ஃபோன் பண்ணால் இப்போதைக்கு அவர் தான் எடுப்பார். அப்புறம் தேவையில்லாமல் எனக்கு மறுபடியும் கோவம் வந்து ஏதாச்சும் சொல்லிடுவேன். சரி, அப்போ என்ன பண்ணுறது? சரி, ஒன்று பண்ணுவோமா? சின்ன பொண்ணாக்காவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். அவங்க கிட்ட முடிஞ்சால் வீட்டுக்கு போக சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா ஃபோன் பண்ணி பேச சொல்கிறேன், சரியா? ஆ சரி மச்சான். ஆனால் இப்போ வேண்டாம், காலையில் ஃபோன் பண்ணலாம். இப்போ லேட் ஆயிடுச்சு இல்லையா? அப்புறம் நைட்டெல்லாம் அம்மாவும் கீர்த்தி அழுதுகிட்டே இருப்பாங்கன்னு நீ தானே சொன்ன. நானே சின்ன பொண்ணு அக்காவுக்கு ஃபோன் பண்ணிக்கேன். அக்காவே அண்ணாவே ஒரு வாட்டி அங்கே போய் பார்க்க சொல்லி, சரியா? ஆ சரி மச்சான்.
ஆதி, நீ கார்த்தியை கூட்டிட்டு போ. நீயும் சாப்பிட்டுருக்க மாட்டேலா? நான் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபுட் எடுத்துட்டு வரேன்.
இல்லை வேண்டாம் ஜனனி, எனக்கு பசிக்கல.
உங்கள் அம்மா தான் எனக்கு 2 நாளாக ஃபுட் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, எனக்கு சமையல் பண்ண தெரியாதுன்னு சொல்லி. இப்போ நீ பசியில் இருக்கும்போது உனக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா எப்படி? போய் ரெஸ்ட் எடு, நான் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். நீங்கள் ரெண்டு பேரும் வருவீங்கன்னு தெரியாது இல்லையா? அதனால நான் கறி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்.
நீ எடுத்துட்டு வா ஜனனி, நாங்கள் ரூமில் இருக்கோம்.
ம் சரி. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு காஃபி ஏதாவது வேணுமா?
ஜனனி, எதுவும் அப்படி கேட்கக்கூடாது. எடுத்துட்டு போய் கூட அவங்க சாப்பிடுவாங்க.
ஆ சரிங்க.
போ மச்சான், கொஞ்ச நேரம் போய் படுத்துக்கோ. ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணி வைக்காத, ஆன் பண்ணி வை. யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா தெரியாதுல்ல. ஆ சரி மச்சான், இரு, நான் போய் சின்ன பொண்ணாக்காக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு வரேன். ஆ சரிடா. ஃபீல் பண்ணாத கார்த்தி, எல்லாம் சரியாயிடும். சீக்கிரமாக ஒரு ஜாப் ரெடி பண்ணிடணும் நம்ம 3 பேருமே. இப்போ நம்ம 3 பேருக்கும் வேலை எவ்வளோ முக்கியம் தெரியுமா? நான் சென்னையில ஏதாவது ஜாப் ரெடி பண்ணி போயிடலான்னு இருக்கேன். எங்கே கிடைக்குதோ அங்கே. சென்னைனா சென்னை, இங்கன்னா இங்கே, சரியா? ம்.
அப்படியா? ஐயா அங்கேயா இருக்கான்? இந்த மனுஷன் எதுக்கு இப்படி இருக்காருன்னு தெரிய மாட்டேங்க.
ஆமாக்கா, அவங்க அப்பா எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. எனக்கே கேட்ட உடனே கோவமா தான் வந்துச்சு.
ஆமா, அந்த ஆளுகிட்ட எல்லாம் நம்ம பேசவே முடியாது. ஆ, இப்போ என்ன பண்றதுக்கு? சரி, அவன் அங்கேயே இருக்கட்டும், நான் இவையெல்லாம் கூட்டிட்டு அங்கே போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா. எதுக்கு நான் இப்போ நைட்டே ஃபோன் பண்ணேன் அப்படின்னா அவங்க அம்மாவும் தங்கச்சியும் இதை பற்றி நினச்சி அழுதுட்டே இருப்பாங்க. அவன் எங்கே போயிருக்கான் என்னன்னு தெரியாம ஒரே டென்ஷனாக இருப்பாங்க. அதனால தான் நைட்டே இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு ஃபோன் பண்ணேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை ராம், நீ ஃபோன் பண்ணாமல் இருந்தால் தான் எனக்கு கோவம் வந்திருக்கும்.
அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கான்க்கா. எனக்கு அவனை எப்படி சமாதானம் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளோ நாள் தானே அவன் இங்கே நிற்கட்டும், ஆனால் அவன் வீட்டை பற்றியே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கான்.
இவன் இடத்துல வேற ஏதாவது ஒரு பையனாக இருந்திருந்தா இந்நேரம் அவன் பாட்டுக்கு பேகையும் தூக்கிட்டு எங்கேயாவது போயிருப்பான், யாரை பற்றி யோசிக்காம. அவன் இங்கே உன் வீட்டில் வந்து இருந்துட்டு என் அம்மா என்ன பண்ணுறாளோ தங்கச்சி என்ன பண்ணுறாளோன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இப்படி ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு அந்த ஆளு கொடுத்து வைக்கணும். இவருக்கெல்லாம் எப்படிப்பட்ட பையன் கிடைச்சிருக்கணும் தெரியுமா? ஒன்று சொன்னால் ரெண்டாவது வாட்டி மூஞ்சி மேலே ஒரு அப்பா அப்ப கூடிய பையனாக கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இவன் ரொம்ப சாதுவாக பிறந்துட்டான்.
ஆமா சின்ன பொண்ணக்கா, எப்படி அவன் இவ்வளோ தூரத்துக்கு கோவப்பட்டுட்டு வந்தான்னு நினச்சாலே எனக்கு அதிசயமாக தான் இருக்கு. ஆமா.
சரி ராம், நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அவனை அங்கேயே வச்சுக்கோ, நான் இவையெல்லாம் கூட்டிட்டு அங்கே போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா. ஆ சரி, நீங்கள் போயிட்டு வந்து ஃபோன் பண்ணுங்க, நாங்கள் தூங்க மாட்டோம். ஆ சரி.
ம் சரி ராம், வச்சிடுறேன். ச்சே, மனுஷன் எப்படி இருக்கான்?
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு?
எல்லாம் என் சித்தப்பான்னு ஒருத்தன் இருக்கானே, அவர் தான்.
என்னாச்சு சின்ன பொண்ணு, எதுவும் சண்டையா மறுபடியும்?
ஆமாங்க, எங்க சித்தியும் கீர்த்தியும் கார்த்திக்கும் இவர் கையில மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காவ மூணு பேரும். இன்னைக்கும் அவர் எதேதோ பேசி சண்டே உண்டு பண்ணியிருக்காரு போல இருக்கு. கார்த்திக்கு கோவச்சிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்.
வீட்டை விட்டு வெளியே போயிட்டானா? இப்போ எங்க இருக்கான்?
வேற எங்கெங்க போக முடியும்? அவங்க அம்மாவும் தங்கச்சி அங்கேருந்து கஷ்டப்படும் போது அவன் பாட்டுக்கு எங்கேயாவது பஸ் ஏறி போவானா? இப்போ ராம் வீட்டில் தான் இருக்கான். அவன் தான் எனக்கு ஃபோனை போட்டு சொன்னான்.
ஏன் சின்ன பொண்ணு உங்க சித்தப்பா இப்படி இருக்காரு?
எல்லாம் பண திமிரு தான். பணம் இருக்குன்ற தைரியத்தில் அவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வாட்டி கார்த்திக்கு மட்டும் வேலை கிடைச்சிட்டுனா அவன் அவங்க தங்கச்சி அம்மாவையும் கூட்டிட்டு வேற வீட்டுக்கு போயிடுவான்.
ஆமா பின்ன கேட்ட உடனே எனக்கே கோவம் வருது. நானா இருந்தாலும் இப்படிதான் பண்ணிருப்பேன்.
அவருக்கு அவர் கையில தான் காசு இருக்கு, அவரால் தான் எல்லாரும் நல்லா இருக்கணும், அவர் சொல்றது தான் எல்லாரும் கேட்கணும், தலையாட்டி பொம்மை மாதிரி நம்ம அவர் பின்னாடியே சுத்தணும்னு நினைப்பாரு. கட்டின பொண்டாட்டியும் சரி பிள்ளையும் சரி அவங்க ரெண்டு பேரும் இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பையன் அப்படி இருக்க மாட்டான்ல, அதான் அவனுக்கு கோவம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டான். சரி, இன்னும் அதை பற்றியே பேசிட்டே இருந்தானா நமக்கு தான் எரிச்சலாக வரும். ஏங்க வாங்க, நம்ம ஒரு எட்டு அங்கே வரைக்கும் போயிட்டு வருவோம்.
எங்க சின்ன பொண்ணு, ராம் வீட்டுக்கா?
இல்லைங்க, எங்கள் சித்தி வீடு வரைக்கும் தான். அவங்க ரெண்டு பேரும் இவன் எங்கே போனானோ சாப்பிட்டானோ இல்லையான்னு நினச்சி அழுதுகிட்டே இருப்பாவ. அந்த ஆளுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்காண்டி நம்ம போய் தானே ஆகணும். போய் அவன் ராம் வீட்டில் தான் இருக்கான் அப்படின்றத சொல்லிட்டு அந்த ஆளுக்கிட்ட நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்டுட்டு வருவோம்.
நான்லாம் அவர்கிட்ட பேச மாட்டேன், எதுனாலும் நீ கேட்டுக்கோ.
ஆ, இன்னைக்கு நல்லா நாலு வார்த்தை கேட்டுட்டு தான் நான் அந்த வீட்டை விட்டு வெளியே வர போகிறேன்.
நீ வரியோ இல்லையோ அவருக்கு அழுத்து பிடிச்சி வெளியே தருவாரு.
தள்ளுவாரு தள்ளுவாரு, நல்லா பார்க்க தானே போகிறேன் அதையும். சரி வாங்க, டக்குன்னு போயிட்டு வருவோம்.
ம் சரி சின்ன பொண்ணு. ஆமா இன்னைக்கு என்ன சமையல் பண்ணியிருக்க?
நான் இன்னைக்கு கோவமா இருக்கேன், அதனால ஒன்றும் பண்ணலை. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து ஒன்றும் வாங்கிட்டு வரல. வரும்போது கடையில் ஏதாவது சாப்பிட்டு வருவோம்.